அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தீசாயமோ ஆர்முகரங்கமகா தேசியாய நம மார்முகரங்கமகா சர்க்குருவேநமோ ஜோதி நமோ சரவண ஜோதிய உயிரின் புற்றுவாள்கள் பருமலை தவறாதது முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு திங்கக்கிழமை கால உணவக இசி சம்பர் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சிவமயம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றவர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மணல் எல்லாம் இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபேதாரர் உயர் திரு ரகுபதியா பானமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜனகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானவங்க இருக்கிறது யூஸ் குலம்பத்தில் உபேதர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள் ராஜ் வெற்றி அடையணும் உடம்பத்தில் ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திரு வெடிபணிந்து வேண்டிய நோய் தீர்க்கிற மருந்தால் கொரோனா காலகட்டத்தில் இருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கி வருகிறோம் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஓம் மகதீசாயினம்மா ஓம் நந்தீசாயனம் ஓம் திருமல தேவாயினம கரூர் தேவாயனமோ தேவாய தேவாயானம்மா ராமலிங்க தேவாய தேவாயனமோ ஆறுமுகா நம ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக் குடில் துறையூர் திருச்சி தலைத்தர் நீர்வேலி முருகாசரங்கம்